ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் பன்னிரெண்டு. கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார்.
இப்போ நம்ம ஒரு பாதையில் போயிட்டுருக்குறோம். நம்ம பிள்ளைகளை பின்னாடி விட்டுட்டு நம்ம முன்னாடி நடந்து போக மாட்டோம். நம்ம பிள்ளைகளை முன்னாடி விட்டுட்டு அவங்க கரெக்டாக போகிறாங்களா, பத்திரமா போகிறாங்களான்னு பார்த்துட்டு பின்னாடியே நம்ம நடந்து போவோம்ல. நமக்கு வேதம் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பொல்லாதவர்களாகிய நீங்களே, அதாவது ஒரு நல்ல இருதயமே நமக்கு இல்லை, நம்ம சுயநலமானவங்க தான். நம்ம பிள்ளையா இல்லை இன்னொரு பிள்ளையா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அதில் ஏன் பிள்ளை அப்படின்னு தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். பொல்லாதவர்களாகிய நீங்களே நம்ம பிள்ளைங்க அப்பத்தை கேட்டால் அவங்களுக்கு நம்ம கல் கொடுக்க மாட்டோம். நம்ம தகப்பன் நல்ல தகப்பன். நம்மளே நம்ம பிள்ளைகள் மேலே அவ்வளவு அக்கறை உள்ளவர்களாக இருக்கும்போது பரம தகப்பன் நமக்காக இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்து தன்னுடைய மொத்த இரத்தத்தையும் சிந்தி நமக்காக அவர் பட்ட அவமானங்கள், அடிகள், வேதனைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இதெல்லாம் சும்மா எல்லாம் இல்லை, நம்மை மீட்கும்படிதாகங்க.
உங்களுக்காக.
கை வச்சு சொல்லுங்க, எனக்காகன்னு சொல்லுங்க. ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. நீங்கள் பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், கரெக்டாக நடந்து போகணும். இதெல்லாவற்றையும் ஏசப்பா விரும்புகிறாங்க, அதை கவனித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளோடு ஏசப்பா பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு முன்னாலையும் நான் போவேன், உன் பின்னாடியும் நான் காப்பேன். நம்மளால் பிள்ளைங்களை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி மட்டும்தான் போக முடியும். அவங்க முன்னாடியும் அவங்க பின்னாடியும் நம்மளால் நிற்க முடியாது. ஆனால் கர்த்தர் இந்த நாளில் சொல்கிறாங்க, நான் உன் முன்னாடியும் போவேன், உன் பின்னாடியும் உன்னை காப்பேன். ஆமாங்க, ஏசு உங்கள் முன்னாடி நடந்து போகிறாங்க. எல்லா தடைகளையும் ஏசப்பா உடைத்து போடுவாங்க. நீங்கள் ஈஸியாக நடந்து போவீங்க. கீழே பார்க்குறோம், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே காப்பார். இஸ்ரவேலின் தேவன், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தின அந்த விதம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
அவங்களுக்கு முன்பாக செங்கடல், அவங்களுக்கு பின்பாக பார்வோனுடைய அந்த ரதங்கள். எங்கே போகணுன்னே அவங்களுக்கு தெரியலை. முன்னாடி போகணுன்னா வழியே இல்லை, பின்னாடி போகலான்னா நம்ம அவ்வளோதான் அழிஞ்சிருவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் என்ன பண்ணணுன்னே எனக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்கல்ல. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழியே இல்லாத அந்த இடத்துல நான் ஒரு வழியை உண்டாக்கினது போல உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன்.
செங்கடலை இரண்டாக பிரித்த சர்வ வல்லமை உள்ள தேவன் உன் கூட நான் இருக்கிறேன். உனக்கு முன்பாக இருக்கிற அந்த தடையை நான் தகர்த்து உன்னை நான் கூட்டிட்டு போவேன்னு ஏசப்பா எனக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அண்ட் உங்க பின்பாக அவர் பாதுகாப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கடலை தாண்டுற வரைக்கும் பார்வோனுடைய கூட்டம் அவங்கள தொடக்கூட முடியலை. அந்த அளவுக்கு அவர் அவங்களுக்கு ஒரு வேலியாக நின்னார்னு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். ஆமாங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாக பேசுகிற மனிதர்கள், நான் அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன், நீ எப்படி வாழ்ந்துடுறேன்னு பார்க்கலாம், நீ எப்படி இருந்துடுற என்னெல்லாமோ சொல்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஒன்றுமே உங்களை தொடவே முடியாது. கர்த்தர் உங்களுக்கு மேக ஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக இருப்பார். உங்களை தொட வருகிறது தான் அழிந்து போகும். உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி இருக்கு, உங்களை ஏதாவது டச் பண்ண முடியுமா? வர்றது தான் அழிந்து போகும். அதே மாதிரி உங்கள் பிறகே உங்களை பாதுகாப்பார். நான் உன்னை பாதுகாப்பேன்னு கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க. மனிதர்களுடைய பேச்சை பார்த்து பயப்படாதீங்க. எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது. நான் ஏசப்பாவுடைய பாதுகாப்பில் இருக்கிறேன்னு சொல்லுங்க. என்னை சுற்றிலும் அக்கினி மதில் அடைத்து கர்த்தர் பாதுகாப்பாக இருக்கிறார். எனக்கு பின்பாக கர்த்தர் என்னை காக்கிறார். எனக்கு முன்பாக அப்பா எனக்கு நடந்து போறாங்கன்னு சொல்லுங்க. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு விதமான பயத்தில் கலக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க. ஏசப்பா இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கல்ல, ஏசப்பா உங்ககிட்ட பேசின உடனே உங்களுக்கு ஒரு தைரியம் வருதுல்ல. ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? நன்றி அப்பா, இன்னைக்கான வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி. எனக்கு முன்பாக நீங்கள் போறீங்களே நன்றி. என் பின்னாடி நீங்கள் காக்குறீங்களே நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னபடியே உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவாராக. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் எனக்கு முன்பாக போவார். சேர்ந்து சொல்லாமா? இந்த கர்த்தர் என்னோடு பேசின இந்த வார்த்தையின்படி எனக்கு முன்பாக என் அப்பா நடந்து போவாங்க. இஸ்ரவேலின் தேவன் என் பின்னாடி என்னை பாதுகாப்பார். ஏசப்பாவுடைய மறைவில், அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள, அக்கினி மதிலுக்குள்ள நானும் என் குடும்பமும் எனக்குண்டான எல்லாம் இருக்குது. ஒன்றும் எங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்க சொன்னபடியே கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். ஆமென். Have a blessed day. God bless you.